ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ அதிகமாகவெல்லாம் உன் தாயானவள் எனக்காக நேரம் ஒதுக்க வேண்டாம். நான் உன்னிடம் சில நேரம் மட்டுமே பேச விரும்புகிறேன். என் தங்கமே, எங்கெல்லாம் உன்னுடைய கவனத்தை செலுத்துகின்ற நீ ஒரு சில மணித்துளிகள் உன் தாயானவள் என்னோடு பேசுவதற்காக நேரத்தை ஒதுக்குவாயானால் நிச்சயமாக உன் அம்மா உன் மனதிற்குள் நல்லதொரு சிந்தனையை கொண்டு வந்து விடுவேன். எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொண்டு வந்து விடுவேன். என் தங்கமே, யார் உனக்கு உண்மையான உறவு என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன்னுடைய அன்பு யாருக்கு பலமாக இருக்கின்றதோ, உன்னுடைய வார்த்தைகள் யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றதோ, உன்னுடைய புன்னகையை யார் எதிர்பார்த்து நிற்கின்றார்களோ, உன்னுடைய மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன்னுடைய பிரிவு யாருக்கு துன்பத்தை கொடுக்குமோ, உன்னுடைய நினைவுகள் யாருக்கு பொக்கிசமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னோடு இருக்கக்கூடிய உண்மையான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த போதிலும் கூட யாரோ ஒருவரினுடைய ஆறுதல் மட்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைத்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? அந்த ஒரு அன்பிற்காக தானே என் பிள்ளை ஏங்கி நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன்னுடைய அன்பினை மதிக்க தெரிய வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். நீ சிரித்தால் அவர்களுக்கு அது சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டும். நீ அமைதியாக அமர்ந்து விட்டால் அதை தாங்க முடியாத மனநிலை அவர்களுக்கு உருவாக வேண்டும். என் குழந்தை ஒரு நிமிடம் பிரிந்தால் கூட அது அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தினை கொடுத்துவிட வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய நல்ல நினைவுகளை எல்லாம் அவர்கள் பொக்கிசமாக வைத்திருக்க வேண்டும். இதைதான் அம்மா உன்னிடம் சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் வந்து சொல்ல மாட்டேன். என் பிள்ளையே, எதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உணர்ந்ததால்தான் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக உன்னோடு ஒரு உண்மையான உறவு வரத்தான் போகின்றது. என் குழந்தையே, முதலில் நீ அதற்கு முன்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை முதலில் மறந்து அளவாக பழகுவதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடிபட்ட பிறகு, அனுபவங்கள் கிடைத்த பிறகு நீ நிச்சயமாக இதைதான் சொல்வாய். அதை உன் அம்மா உனக்கு அதற்கு முன்பாகவே சொல்லிக் கொடுக்கிறேன். நீ அளவாக பழகினால் அவர்களால் உனக்கு கிடைக்கின்ற ஏமாற்றம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பாதிப்பினை கொடுக்காது. ஏமாற்றம்தான் அங்கிருந்து உனக்கு கிடைக்கும் என்று அம்மா உறுதியாக சொல்லவில்லை. உண்மையான உறவாக இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நல்லது.
ஏமாற்றத்தை கொடுக்கின்ற உறவாக இருந்தால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வேண்டும் அல்லவா? அதற்காக தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, பாசத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற உறவுகள் இங்கு நிறைய இருக்கின்றார்கள். அந்த பாசத்தை வேஷமாக காட்டக்கூடிய உறவுகளும் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். என் குழந்தையின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான தற்காப்பாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டியது குறைவாக பேசுவதும் மௌனமாக இருப்பதும் தான். அதிகமாக பேசிவிட்டால் உன்னை அங்கேயே அழிக்க நினைப்பார்கள். நீ மௌனமாக ஓரத்தில் ஒதுங்கி நின்றால் நிச்சயமாக உன்னுடைய மௌனத்தில் அவர்களுக்கு மிக பெரிய பதில் ஒன்று கிடைக்கும். அது அவர்களுக்கு மிக பயத்தினை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாரிடம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அவர்களிடத்தில்தான் அதிகமாக கோபம் வருகின்றது. யாரிடத்தில் கோபப்பட வேண்டுமோ அவர்களிடத்தில் கோபப்படாமல் சிரித்து பேசுகின்றார்கள். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? மனிதனுடைய மனம் எப்பொழுதுமே முரண்பாடானது. ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எதிராக சில விஷயங்களில் சில செயல்களை செய்து விடுவார்கள். என் தங்கமே, மனிதர்களினுடைய புத்தியானது இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். இதுதான் இவர்களினுடைய இயல்பான குணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் நான் உனக்கு ஒப்படைக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உனக்கு வெற்றியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு இந்த தாயானவள் துணையும் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என்னை தாண்டிதான் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்க வேண்டும். என் பிள்ளையே, அதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம். என் தங்கமே, விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே ஒரு பொருள் அனுபவம்தான். ஏனென்றால் அதை நீ உன் வாழ்க்கையில் பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இழப்பது அனைத்துமே தோல்விகள் கிடையாது, அடைவது எல்லாமே வெற்றிகளும் கிடையாது. நடப்பது அனைத்துமே காலத்தினுடைய கட்டாயம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் வசதிகள் உன்னிடத்தில் இல்லை. வசதிகள் இருப்பவருக்கோ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவு கூட இருப்பது இல்லை. நீ உன் கையில் பணம் வந்தவுடன் செலவு செய்யும் பொழுது கஷ்டம் தெரியாமல் செலவு செய்து விடுகிறாய். அதை சேர்க்கும் பொழுதுதானே அதை சேர்ப்பது எத்தனை பெரிய கஷ்டம் என்று உனக்கு தெரிகின்றது.
என் தங்கமே, அதற்காக தான் பல நாள் உழைப்பும் பல நாள் சேமிப்பும் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் தேவைப்படுகிறது. இதை நீ மறக்காமல் எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவன் உனக்கு உதவி செய்கின்றானோ அவனுக்கு மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் துரோகத்தை செய்துவிடக்கூடாது என்று நீ நினைக்க வேண்டும். நீ அது போன்ற ஒரு நிலையை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் நீ வேறு யாருக்கும் இது போன்று செய்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பாவத்தை இங்கு செய்தால் அதை எங்கு சென்றும் கழுவ முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் மீது விழுகின்ற கல்லாக இருந்தாலும் சரி, உன்னுடைய காதில் உன்னை பற்றி விழுகின்ற தவறான சொல்லாக இருந்தாலும் சரி, எல்லாமே உன்னை காயப்படுத்ததான் என்பதை நீ நன்றாக தெரிந்த விஷயம். ஆனால் இப்படி நடக்கும் பொழுது கலங்காமல் நீ இதையெல்லாம் பொறுமையோடு கடந்து சென்றால் நிச்சயமாக உன்னுடைய அந்த பொறுமையால் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் குறைந்துவிடும். ஏன் பாதி பிரச்சனைகள் இல்லாமலே போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்து விடலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த கஷ்டத்தை, அவர்கள் உனக்கு தந்த வேதனையை ஒரு நாளுமே மறந்துவிட முடியாது. அது உன்னுடைய கனவிலும் கூட வந்து உன்னை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா ஒருபோதும் அதனை மறக்கச் சொல்லவில்லை. ஆனால் அதை நினைத்து வருந்தாதே என்றுதான் சொல்கின்றேன். மீண்டும் இது போன்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் போதும். என் தங்கமே, இதைவிட ஒரு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்கிறேன். உண்மையான அன்பினை நீ அறிய வேண்டும் என்றால் நீ இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் அது புரியும் என்று அல்ல. இங்கே நிறைய பேர் சொல்வார்கள், நான் உன் அருகில் இல்லை என்றால்தான் என்னுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரியும் என்று. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் நீ அதன் பிறகு என்னை தேடினாலும் நான் வரப்போவது இல்லை என்று சொல்வார்கள். என் தங்கமே, நீ இறந்து போய்தான் இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. ஒரு மணி நேரம் உன்னுடைய உண்மையான அன்பிடம் பேசாமல் இருந்து பார்த்தால், அந்த அன்பு உண்மையானதாக இருந்தால் உன்னிடம் பேச முடியாமல் தவித்து நின்று உன்னை தேடி நிச்சயமாக வரும். அந்த அன்பு நிச்சயமாக உன்னிடத்தில் ஓடோடி வரும் பொழுது உண்மையான அன்பு எது, பொய்யான அன்பு எது என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். ஒருவேளை அந்த அன்பு பொய்யான அன்பாக என்று இருந்துவிட்டால் அந்த இடத்தை விட்டு காணாமலேயே போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ அதுதான் உனக்கு அதிகமான காயத்தை கொடுக்கின்றது. இந்த காயத்தை நீ சுகமாகவும் நீ சுகமான சுமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருந்து மட்டும் ஒருபோதும் விளையாடி நின்றுவிடக்கூடாது. இந்த காயத்தை நீ சுகமான சுமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருந்து மட்டும் ஒருபோதும் விலகி நின்று விடக்கூடாது. ஒரு நிமிடம் கோபம் ஒரு வாழ்க்கையையே ஒருபோதும் பாழாக்கிவிடக்கூடாது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீ காணதான் போகிறாய். உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் உனக்கு நல்ல பக்குவத்தை கொடுக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்கி நிற்காதே. உன் தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.